பாடம் ஒன்றினது முக்கிய சொற்களாக கடல்சார் குப்பை கூளங்கள் அல்லது கடலில் காணப்படும் குப்பைகள், பிளாஸ்டிக் மற்றும் மைக்ரோ பிளாஸ்டிக். இந்த அலகை கற்ற பின்னர் கடல்சார் குப்பை கூளங்கள் என்றால் என்ன என விளக்கிக் கூறுவதற்கு உங்களால் முடியும். அத்தகைய குப்பை கூளங்களுக்கான உதாரணங்களையும் உங்களால் வழங்க முடியும். கடலிலும் கடற்கரைகளிலும் காணப்படும் கழிவுகள் மற்றும் குப்பைகளை நாம் கடல்சார் குப்பை கூளங்கள் என அழைக்கிறோம். மாசுக்களின் வடிவம் ஒன்றாக காணப்படும் இந்த குப்பை கூளங்கள் கடல்வாழ் விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு தீவிரமான பிரச்சினைகளை ஏற்படுத்தும். நாம் கடற்கரையில் அல்லது கடலினுள் குப்பைகளை போடும்போது கடல்சார் குப்பை கூளங்களை உருவாக்குறோம். கடலிலிருந்து நீண்ட தொலைவில் உள்ள நிலத்தில் நாம் போடும் குப்பைகளானவை காற்று, ஆறுகள் மற்றும் உறுதியான பருவமழை என்பவற்றால் சமுத்திரங்களை சென்றடைகின்றன. கடல்சார் குப்பை கூளங்களோடு இணைந்துள்ள முக்கிய பிரச்சனைகள் ஒன்று அவை நீண்ட காலம் நிலைத்து நிற்பது. இலைகள், சிறகுகள், வாழைப்பழத்தோல் மற்றும் தென்னந்தொம்பு போன்ற இயற்கையான பொருட்கள் பிரிகையடைந்து மண்ணோடு ஒன்றிப் போய்விடும். எனவே அவை கடல்சார் குப்பை கூளங்களாக கருதப்படாது. மாறாக பிளாஸ்டிக் பொருட்கள், உணவுப் பொதியிடல் பொருட்கள், பைகள், துணி, உலோகப் பேணிகள் மற்றும் கண்ணாடி போத்தல்கள் போன்றன மனிதனால் தோற்றுவிக்கப்படும் குப்பைகளாக சொல்லப்படும். இவை பிரிகியடையாமல் அப்படியே கடலில் ஒன்று சேர்க்கின்றன. இதனால் கடல்சார் குப்பை கூளங்களின் அளவு அதிகரிப்பதோடு அவை மிக நீண்ட காலம் பிரிகியடையாத நிலையில் காணப்படும். உலகின் ஒவ்வொரு கடல்லையும் சமுத்திரத்திலையும் கடற்கரைகள் தொடக்கம் சமுத்திரத்தின் அடிப்பகுதி வரை குப்பைகள் காணப்படும். இலங்கையில் கடல்சார் குப்பை கூளங்கள் வாவிகள், கழிமுகங்கள், கடற்கரைகள் மற்றும் முருகை கற்பாறைகள் போன்ற இடங்கள்ல தான் காணப்படுகின்றன. மனிதனால் உருவாக்கப்பட்ட பொருட்களை கடல்வாழ் விலங்குகள் அறிய முடியாத நிலை காணப்படுறதால அநேகமாக அவ்விலங்குகள் அவற்றை உணவுகள் என்று தவறாக புரிந்து கொள்கின்றன. அவற்றை சாப்பிட்டு அவை நோய்வாய்ப்படுகின்றன. விலங்குகள் வலைகளில் சிக்கிக்கொள்வதுடன் இறக்கவும் நேரிடுகின்றன. குப்பைகள் விலங்குகளின் வாழ்விடங்களை அழிப்பதோடு உள்ளூர் விலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்கும் அந்நிய விலங்குகளையும் வரவழைப்பதற்கான காரணியாகவும் அமைகின்றன.
பொதுவாக சமுத்திரங்களில் குப்பையாக பிளாஸ்டிக் தான் அதிகளவில் காணப்படுகின்றன. பொருட்களை உள்ளடக்கும் பொதிகள், உணவுப் பொதியிடல் மற்றும் போத்தல்கள் போன்ற நாம் பாவித்த பின்னர் வீசியெறியும் பல பொருட்களை உருவாக்குவதற்கு பிளாஸ்டிக் தான் பயன்படுகிறது. கடல்கள் மற்றும் சமுத்திரங்களில் காணப்படும் பிளாஸ்டிக்குகளை அலைகள் மற்றும் சூரிய ஒளி என்பன துண்டாக்கும். எனவே கால ஓட்டத்தில் அவை மேலும் சிறிய துண்டுகளாகி மிகவும் நுண்ணிய மைக்ரோ பிளாஸ்டிக்குகளாக உருமாற்றம் அடையும். இவ்வாறான மைக்ரோ பிளாஸ்டிக்குகள் கடல்வாழ் விலங்குகள் மற்றும் மனிதர்கள் ஆகியோருக்கு மிகவும் தீங்கானவை. நாம் எமது குப்பைகளை சுற்றுச்சூழலில் வீசாமல் அவற்றை குப்பை தொட்டிகளில் இட்டு அகற்றுவதன் மூலம் கடல்சார் குப்பை கூளங்களினது உருவாக்கத்தின் அளவை குறைப்பதற்கு உதவ முடியும். நாம் கடற்கரையில் காணும் கடல்சார் குப்பை கூளங்களை துப்புரவு செய்வதன் மூலம் கடல்வாழ் விலங்குகள் சிறந்த வாழ்வை பெறுவதற்கும் உதவ முடியும்.